வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து கம்பு வச்சு ஒரு தோசை செஞ்சு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு பாசி பயறு, அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். சரியா? இது எல்லாத்தையும் ஒரு நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சேன். ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. அதில் இருந்த தண்ணியை வடிச்சுக்கலாம், அந்த தண்ணி தேவையில்லை. அதுக்கப்புறமா அதை நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னோடய இதில் வந்து அளவு கொஞ்சம் தான் இருந்துச்சுங்கிறதுனால நான் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கைகளால் கரைச்சி வச்சிடணும். கையை நம்ம யூஸ் பண்ணி கரைக்கும் போது புளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா புளிச்சு மேலே வரும். ஒரு ஏழு மணி நேரம் கழிச்சோன்னே பாருங்கள் நல்லா நுரைச்சி எவ்வளோ நல்லா புளிச்சிருக்கு. ஸோ இதை நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசையை ஊற்றி எடுத்தோன்னாக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான கம்பு பாசிப்பயிறு சேர்ந்த தோசை வந்து தயாராகிடுச்சு. நான் வந்து அரிசி எதுவுமே சேர்க்கலை, அதனால் வெயிட் லாஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷாக இருக்கும். காலையிலையோ நைட்டோ எப்போ வேணாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இதோட கருவேப்பிலை சட்னியும் நான் இன்றைக்கி வந்து தக்காளி சட்னியும் செஞ்சேன். ஸோ சூப்பரான இந்த தோசையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.